Breast reduction சர்ஜரியில் எந்த அளவுக்கு நம்ம பிரெஸ்டோட சைஸை குறைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவில் நான் பதில் சொல்கிறேன். Hi, I am Doctor Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. அதாவது அன்மேரிடு கேர்ள்ஸ் ஆகட்டும் அல்லது மேரேஜ் ஆனப்புறம் ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ இருக்கிறவங்களாகட்டும், அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெவி பிரெஸ்ட்னால முதுகு வலி, கழுத்து வலி, பேக் பெயின் இந்த மாதிரி தொந்தரவுகளால் அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸையே வந்து செய்ய முடியாமல் சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம நம்மகிட்ட பிரெஸ்ட் ரிடக்ஷன் வரும்போது அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, டாக்டர் எந்த அளவுக்கு என்னோட பிரெஸ்ட்டை நீங்கள் ரெடியூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ யூஸ்வலாக பிரெஸ்ட் ரிடக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரெஸ்ட் ரிடக்ஷன் சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மார்க்கிங்னு ஒன்று பண்ணுவோம். அதாவது எந்த அளவுக்கு டிஷ்யூ வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மார்க்கிங் பண்ணுவோம். அந்த மாதிரி மார்க் பண்ணும்போது வைஸ் பேட்டர்ன் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னை மார்க் பண்ணுவோம். அந்த வைஸ் பேட்டர்னோட ஆங்கிளை வந்து அதிகம் பண்றது மூலியமா இப்போ வந்து அந்த வைஸ் பேட்டர்ன் வந்து ரொம்ப அகலமா வச்சோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு மேக்சிமம் டிஷ்யூ நம்ம ரிமூவ் பண்ணலாம். அதே வைஸ் பேட்டர்னோட ஆங்கிளை வந்து குறைச்சி வச்சோம் அப்படின்னா கம்மியான டிஷ்யூ ரிமூவ் பண்ணலாம். அந்த மாதிரி அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த வை வைஸ் பேட்டர்ன் மார்க் பண்ணும்போது அந்த ஆங்கிளோட அகலத்தை குறைச்சி அதிகம் பண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களோட பிரெஸ்ட் ரிடக்ஷன் எவ்வளோ குறைக்க முடியுங்கிறத நம்ம இது பண்ணி பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு சில பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த பிரெஸ்ட் ரிடக்ஷனுக்கு வர பேஷண்ட்ஸ் டாக்டர் என்ன மேக்ஸிமம் எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சிருங்க அப்படின்னு கேட்குற பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன். அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பிரெஸ்ட் வந்து ஒரு ஹேங்கிங் ஆர்கன், அதாவது செஸ்ட்ல இருந்து தொங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளட் சப்ளை செஸ்ட்ல இருந்து தான் வரும். அப்படி வரக்கூடிய பட்சத்தில் நம்ம பிரெஸ்ட் ரிடக்ஷன் பண்ணும்போது இந்த நிப்பிள் அண்ட் ஏரியோலா பார்ட்டுக்கு வரக்கூடிய பிளட் சப்ளையை ப்ரிசர்வ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த பிரெஸ்ட் ரிடக்ஷன் சர்ஜரி பண்ணணும். அப்போ அந்த மாதிரி அந்த நிப்பிள் ஏரியோலா பார்ட்டுக்கு பிளட் சப்ளையை ப்ரிசர்வ் பண்றதுக்கு எவ்வளோ டிஷ்யூ அவசியமோ அந்த அளவுக்கு டிஷ்யூவை நம்ம வந்து வச்சுக்கிட்டு தான் நம்ம பிரெஸ்ட் ரிடக்ஷன் பண்ண முடியும். அதுக்கு மேல நம்மளால பிரெஸ்ட் ரிடக்ஷன் பண்ண முடியாது. அப்படி பண்ண ட்ரை பண்ணோம்னா நிப்பிள் ஏரியோலா பார்ட்டுக்கு வந்து பிளட் சப்ளை தடைபட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் வந்து பிரெஸ்ட் ரிடக்ஷன் பண்ற பேஷண்ட்ஸுக்கு நான் சொல்ற அட்வைஸ் என்னன்னா, ஒரு சிலர் வந்து டாக்டர் எனக்கு மேக்ஸிமம் எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சிருங்கன்னு சொன்னாலும் நான் அவங்களுக்கு சொல்ற அட்வைஸ் என்னன்னா, அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி ஓரளவுக்காவது பிரெஸ்ட் சைஸ் வச்சுக்கிட்டு தான் நம்ம பிரெஸ்ட் ரிடக்ஷன் பண்ணணும். ஏன்னா அளவுக்கு அதிகமா நம்ம டிஷ்யூவை எடுத்துட்டோம்னா அப்புறம் அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி அளவு கூட பிரெஸ்ட் டிஷ்யூ இல்லாம ரொம்ப சின்னதா அவங்க உடல் அமைப்புக்கு ஏற்றாற் போல இல்லாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வெளி வேற இடத்துல பிரெஸ்ட் ரிடக்ஷன் அதிகமா பண்ணி சின்னதா போச்சு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டோட வர்ற பேஷண்ட்டையும் நான் பார்த்திருக்கேன். அதனால பிரெஸ்ட் ரிடக்ஷன் பண்ற பேஷண்ட்ஸ்க்கு சொல்ற அட்வைஸ் என்னன்னா, மெயினா நெக் பெயின், ஷோல்டர் பெயின் அதெல்லாம் சரி பண்ற அளவுக்கு எவ்வளவு பிரெஸ்ட் டிஷ்யூ எடுக்க முடியுமோ எடுத்துட்டு அவங்க உடலமைப்புக்கு தகுந்த மாதிரி மீதி பிரெஸ்ட் டிஷ்யூ வச்சுட்டு பண்றதுதான் வந்து அவங்களுக்கு தோற்றத்துக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இதை வந்து தெரிஞ்சுட்டு நீங்க பிரெஸ்ட் ரிடக்ஷன் பண்ணிக்க போகலாம். Thank you all.